இன்னைக்கு சமூகத்துல கடந்த 300 ஆண்டுகள்ல இல்லாத ஒரு பெரும் விழிப்புணர்வு இந்த கடந்த 25 ஆண்டுகள்ல ஏற்பட்டிருக்கு. இந்த 21ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறது மிகப்பெரிய இஸ்லாமிய சமூகம் விழிப்படையக்கூடிய சமூகமாக மாறி இருக்கிறாங்க. மக்களுக்கு மத்தியில கவலைகள், மக்களுக்கு மத்தியில சமூக விழிப்புகள், சமூகத்தை மேம்படுத்தணுங்கிற ஆசை அப்படிங்கிறது எல்லா தரப்பு மக்கள்கிட்டையுமே ஏற்பட்டுருச்சு. குழந்தைகள், பெண்கள், வாலிபர்கள், பிசினஸ்மேன், கல்வியாளர்கள், அரசியல்ல ஈடுபடக்கூடிய மக்கள், இப்படி எல்லாருமே சமூகத்தை பத்தி, மக்களை பத்தி, சமுதாயத்தை பத்தி பெரிய கவலைப்படுறாங்க. நம்ம ஊரை, நம்முடைய மக்களை, நம்முடைய மார்க்கத்தை மேம்படுத்தி ஒரு வலிமையான சமூகமாக நம்ம மாறணும் அப்படிங்கறதுல எல்லாரும் உழைப்பும் செய்யறாங்க. அவங்கவங்கனால என்னென்ன முடியுமோ, இயக்கங்கள் ஒரு விதமான முயற்சிகள் செய்யறாங்க, ஜமாத்துல் உலமா அது ஒரு முயற்சிகள் செய்யறாங்க, ஊரினுடைய முக்கியஸ்தர்கள், முத்தவல்லிகள் அவங்க ஒரு முயற்சி செய்யறாங்க, உலமாக்கள், கல்வியாளர்கள், இப்படி எல்லாருமே இன்னைக்கு முயற்சி செய்யறாங்க. யாரும் முயற்சி செய்யாமலாம் கிடையாது, யாரும் கவலைப்படாம இல்ல. உம்மத்தை பத்தி, மக்களை பத்தி இன்னைக்கு பெரிய கவலை ஏற்பட்டிருக்கு. ஆனா இந்த கவலைகளும் இந்த விழிப்புணர்வும் இன்றைய கால சூழ்நிலையில போதுமானா பத்தாது. நமக்கு நீண்ட இலக்குகள் வேணும், தொடர் பயணங்கள் வேணும், கடின உழைப்புகள் வேணும், நேர்மறையான சிந்தனைகள் வேணும். இந்த நாளும் தான் வெற்றியினுடைய ரகசியங்கள். ஒரு விஷயத்தை போய் அடையணும் அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு இலக்கு வேணும். அந்த இலக்கை நோக்கி பயணிக்கணும், தொடர் பயணம் இருக்கணும், திரும்ப திரும்ப முயற்சி செய்யணும். கவலைப்படுறோம். நம்ம கவலைகள் எப்படி இருக்குன்னா, டீ குடிக்கும் போது கவலை வரும், டீ குடிச்சு முடிச்ச உடனே கவலை போயிடும். யாராவது பயான் பேசும்போது கவலை வரும், பயான் பேசி முடிச்ச உடனே கவலை போயிடும். எங்கேயாவது நியூஸ் பேப்பர் படிக்கும் போது பக்கம் பக்கமா பார்த்துக்கிட்டே வருவோம். அதுல எங்கேயாவது தவறான விஷயங்கள், அதுல நம்ம மாணவர்கள் வந்துட்டாங்களா, நம்முடைய வாலிபர்கள் வந்துட்டாங்களான்னு தேடும், கண் தேடும். இல்லைன்னா நிம்மதி பெருமூச்சு வரும். நம்முடைய வாலிபர்களுடைய பெயர் வந்துருச்சு அப்படின்னா வருத்தப்படுவோம். ஆனா அடுத்த பக்கம் திருப்போன கவலை போயிடும். இப்ப நம்முடைய கவலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா இன்ஸ்டன்டா இருக்குது, திடீர்னு வரும், திடீர்னு போயிடும். நாம இந்த மீட்டிங் இருக்குது, இந்த கட்டமைப்பு இருக்குது, இது வெறுமன மோட்டிவேஷன் கிடையாது, மாறாக discipline. The difference between motivate and discipline. ஒழுங்கு முறைக்கும் உற்சாக முறைக்கும் வித்தியாசம் இருக்கு. உற்சாக முறைங்கிறது உணர்ச்சி வசப்படுத்துதல், நம்ம அது செய்யணும், இது செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், நம்ம பின்தங்கிட்டோம், அப்படி ஆயிட்டோம் பேசுறது. ஆனா அதை ஒழுங்குபடுத்துறதுக்கு முயற்சி செய்யறது இல்லை.
அதை எப்படி செய்யணும், எங்கிருந்து செய்யணும், மக்களை எப்படி ஒன்றிணைக்கணும், இளைஞர்களை எப்படி பக்குவப்படுத்தணும், பண்படுத்தணும், எப்படி சரியான விழிப்புணர்வு கொடுக்கணும், இலக்குகள். அப்ப நம்முடைய நீண்ட இலக்கு வேணும், தொடர் முயற்சி வேணும். தொடர் முயற்சி, கன்சிஸ்டன்சி ப்ராசஸ். இங்க மாற்றம் என்பது உடனே நிகழாது. ஒரு மாற்றம் நிகழணும்னா குறைஞ்சது 10 வருஷம் ஆகும், அதிகபட்சம் 33 வருஷம் ஆகும். சாதாரணமா டக்குன்னு நிகழ்ந்துராது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல 13 வருஷங்கள் கஷ்டப்பட்டாங்க. அடுத்த 10 வருஷம் மதீனாவுல 23 வருஷம். அடுத்த அபூபக்கர் ரலியல்லாஹு 2.5 வருஷம். அதுக்கு பிறகு ஹதரத் உமர் ரலியல்லாஹு 10 வருஷம். இஸ்லாம் 21 நாடுகளுக்கு எப்ப போனுச்சுன்னா ஹதரத் உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல 638ல. அப்ப நமக்கு நீண்ட இலக்குகள் வேணும், தொடர் பயணங்கள் வேணும், கடின உழைப்புகள் வேணும். நீங்க சும்மா இருந்தா எதையும் சாதிக்க முடியாது, உழைக்கணும். நீங்க நோ சாக்ரிஃபைஸ் நோ வெற்றி. தியாகம் இல்லாமல் ஒருபோதும் வெற்றி எங்கேயும் எப்பொழுதும் யாருக்கும் கிடைக்க போறதே இல்லை. அடுத்த ஒரு ஜெனரேஷனை நம்ம பாதுகாக்கணும்னா இந்த ஜெனரேஷன் தன்னை தியாகம் செய்யணும். நபியினுடைய தியாகம் தான் சஹாபாக்களுடைய உருவாக்கம், சஹாபாக்களுடைய தியாகம் தான் தாபீன்களுடைய உருவாக்கம், தாபீன்களுடைய தியாகம் தான் தபா தாபீன்களுடைய உருவாக்கம், தபா தாபீன்களுடைய தியாகம் தான் உலமாக்களுடைய உருவாக்கம். இங்க தியாகம் தான் எல்லாமே. இன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். தன்னை இழக்கக்கூடிய, தியாகம் செய்யக்கூடிய, அர்ப்பணிக்கக்கூடிய மனிதர்களுடைய நன்மைகளை அல்லாஹ் ஒருபோதும் வீணாக்க மாட்டான். அப்ப நீண்ட இலக்கு, தொடர் பயணம், கடின உழைப்பு, நேர்மறையான சிந்தனை. இதை செயல்படுத்தணும்னா நேர்மறையான சிந்தனை இருக்கணும், பாசிட்டிவ் சிந்தனை. இஸ்லாம்ங்கிறது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி இல்ல. தீன் என்பது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. இந்த பாசிட்டிவ் தான் ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பிஸ்கெட் போய் கொடுக்கணுமா கேக்குறாங்களா? கொடுங்க. டீ எல்லாம் இப்ப கொடுத்தீங்கன்னா பேச முடியாது, கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுங்க. இப்ப எல்லா நிலையிலையுமே நாம ஒரு தெளிவான இலக்கை நோக்கி நகரணும். சரி, அந்த இலக்கு நம்ம உருவாக்கணுமா? தேவையில்லை. அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இஸ்லாம் பரிபூர்ணம் அடைஞ்சிருச்சு. The most authenticated and organized religious only the Islam. உலகத்திலேயே ஒரு சிஸ்டத்தை கட்டமைச்சு அது சிஸ்டத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆதாரத்தை பின்புலமாக வைத்த ஒரே ஒரு மார்க்கம், ஒரே தலைவர் இஸ்லாமிய மார்க்கமும் ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அல்லாஹ் தஆலா நபியினுடைய முகத்தை மக்கள்கிட்ட இருந்து மறைச்சிட்டான்.
நபியினுடைய வார்த்தைகளை பாதுகாத்துட்டான். ஹதீஸ்கள் பாதுகாக்கப்பட்டுருச்சு. முன்னாடி உள்ள காலங்கள்ல எப்படி இருக்கும்னா, நபிமார்களுடைய முகங்கள் சில நேரங்கள்ல வரையப்பட்டுச்சு. உதாரணம், வாட்டிகன் சிட்டி போனீங்கன்னா, ரோம்ல இருக்கக்கூடிய வாட்டிகன் சிட்டி கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட நபிமார்களை வரைஞ்சு வச்சிருக்கான். அவன் வரைஞ்சிருக்கிறான். மூசா நபி, ஈசா நபி, இப்ராஹிம் எல்லாத்தையும் வரைஞ்சிட்டான். ஆனா உலகத்திலேயே வரைய முடியாத, வரையப்படாத ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் யாருன்னா ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா அல்லாஹ் உருவத்தை மறைத்து வார்த்தைகளை பாதுகாத்துட்டான். அப்ப அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு வாழ்க்கை முறையை வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த வாழ்க்கை முறை தான் நமக்கு முன்மாதிரி. அந்த மதீனாவுடைய வாழ்க்கை தான் நமக்கு முன்மாதிரி. அந்த மதீனாவுடைய வாழ்க்கைய நாம் மறுபடி ஆய்வு செய்து திரும்ப நாம நம்முடைய ஊர்கள்ல, நம்முடைய மாவட்டங்கள்ல, நம்முடைய மாநிலங்கள்ல, இந்த இந்தியாவுல, உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்ப்பது நம்முடைய கடமை. அதுதான் நம்முடைய ஆய்வு. நம்முடைய ஆய்வு என்ன? இன்டகிரேட்டட் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் பிளான், ஒருங்கிணைந்த நிலையான வளர்ச்சி திட்டம் நமக்கு வேணும். ஒருங்கிணைந்த நிலையான வளர்ச்சி திட்டம் நமக்கு வேணும். அந்த திட்டத்தை கொண்டுதான் நம்மளால சமூகத்தை கட்டமைக்க முடியும். இலக்குகள் இல்லைன்னா சமூகத்தை ஒன்றிணைக்க முடியாது, உருவாக்க முடியாது. அந்த பிரசன்டேஷன் மட்டுங்கள. அப்ப எல்லா நிலையிலையுமே ஒரு வலிமையான சமூக கட்டமைப்பு வேணும்னா எங்கள்கிட்ட இலக்குகள் வேணும், ஒரு திட்டங்கள் வேணும். அந்த திட்டங்களை நோக்கி மக்களை பண்படுத்தணும், பக்குவப்படுத்தணும், அதை பயிற்சிப்படுத்தணும். வெறும் சமூகத்தை உணர்ச்சி வசப்படுத்தக்கூடாது, உணர்ச்சி வசப்படுத்தக்கூடாது, அறிவு வசப்படுத்தணும். உணர்ச்சி வசம் எங்க படுத்தணும்னா அல்லாஹ்ட்ட தான் உணர்ச்சி வசப்படணும், மனிதர்கள்ட்ட அறிவு வசப்படணும். இன்னைக்கு நேர் மாற்றமா நம்ம என்ன செய்யறோம்? நேர் மாற்றமா அல்லாட்ட அறிவு வசப்படுறோம், மனிதர்கள்ட்ட உணர்ச்சி வசப்படுறோம். மனிதர்கள்ட்ட உணர்ச்சி வசப்படக்கூடாது. புலம்புறது அழுகிறதெல்லாம் அல்லாட்ட தான். லாஜிக்கா மனிதர்கள்ட்ட இருக்கணும், எமோஷனலா அல்லாட்ட இருக்கணும். இது மிக முக்கியமான பகுதி சமூகத்தினுடைய கட்டமைப்புல. இப்ப இதை உருவாக்கி கொண்டு போகணும் அப்படின்னா நமக்கு முன்மாதிரியாக இருந்தது ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க வாழ்க்கை தான் நமக்கு எல்லாமே. அந்த வாழ்க்கையை நம்ம படிப்படியா ஸ்டெப் ஸ்டெப்பா விளங்கி புரிந்து அதை நம்ம திரும்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணும் போது ஒரு பெரிய வலிமையான சமூக கட்டமைப்பை இன்ஷா அல்லாஹ் நம்மளால உருவாக்க முடியும். நமக்கு 100 வருஷம் தேவையில்லை, இன்ஷா அல்லாஹ் 10 வருஷம் போதும். நமக்கு 100 வருஷம் தேவையில்லை. இன்னைக்கு பாத்தில் இருக்கிறவங்க திட்டமிட்டு செயல்படுறான், பாத்தில் இருக்கிறவங்க தொடர்ந்து செயல்படுறான், பாத்தில் இருக்கிறவங்க கடினமான முயற்சிகள்ல செயல்படுறான். பாத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டான். ஹக்கில் இருக்கிற நாம தொடர்ந்து முயற்சி செய்யறதும் இல்ல, இலக்குகளை நோக்கி பயணிக்கிறதும் இல்ல, கடின உழைப்புகளும் இல்ல, நமக்குள்ள ஒருங்கிணைப்பும் இல்லை. நல்ல ஆழமா யோசிங்க. உளவியல் ஒரு பாடம் இருக்கு, இன்ஃபர்மேஷன் அண்ட் டிரான்ஸ்பர்மேஷன் ஒரு பாடம் சொல்லுவாங்க. இன்ஃபர்மேஷன்ங்கிறது மனிதனுடைய மூளையிலிருந்து வரக்கூடியது.
டிரான்ஸ்பரிங் அப்படிங்கிறது மனிதனுடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடியது. இன்ஃபர்மேஷனுக்கும் டிரான்ஸ்பர்மேஷனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, இன்ஃபர்மேஷனை கேட்க கேட்க the question will rise, கேள்விகள் உண்டாகும், தரவுகளாக இருக்கும், தரவுகள் எல்லாமே. டிரான்ஸ்பரிங் அப்படிங்கிறது உள்ளத்திலிருந்து வர்றது. அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுவாங்க, தில் சே பாத் கர், தில் சே சுன்கர், தில் சே தேக்கர். உள்ளத்திலிருந்து பாருங்கள், உள்ளத்திலிருந்து பேசுங்கள், உள்ளத்திலிருந்து கேளுங்கள். இப்ப நாம பேசுறது எல்லாமே உள்ளத்திலிருந்து பேசணும், உள்ளத்திலிருந்து பார்க்கணும், உள்ளத்திலிருந்து கேட்கணும். That is called transferring knowledge. இப்ப நாம உங்கள்கிட்ட பேசுறது டிரான்ஸ்பரிங் நாலேஜ். இங்க எல்லாருக்கும் கவலை இருக்குது, சமூகத்தை மேம்படுத்தணும்னு ஆசை இருக்குது. ஆனா what is our plan? எங்க பிளான் எங்கன்னா சொல்ல தெரியாது. எதை நோக்கி பயணிக்கிறோம்? அவங்கவங்க ஒரு பிளானை வச்சு அந்த பிளானை நோக்கி நகர்றோம். நகரட்டும், தப்பு கிடையாது. ஆனா நமக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கணும். அந்த ஒருங்கிணைப்பை நோக்கி நகரணும். அந்த ஒருங்கிணைப்பு மாடல் எங்க இருக்குன்னா ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தான் இருக்கு. ஏன்னா அவங்க தான் ரஹ்மத்துல் ஆலமீன், அவங்க தான் அந்த உலகத்தினுடைய ரஹ்மத், அவங்க தான் எல்லாத்துக்கும் முன்மாதிரி, நமூனா அவங்க தான். இப்ப அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம ஒன்னை எடுத்து பயணிக்கும் போதுதான் வெற்றிகள் கிடைக்கும், இல்லைன்னா வெற்றி கிடைக்காது. சரி, இஸ்லாமிய சமூகம் இந்த உலகத்தை கிட்டத்தட்ட 1318 ஆண்டுகள் நிர்வகிச்சோம். 1318 years after ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 570ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க, 610ல நுபுவத் கிடைச்சிச்சு, 622ல மதீனாவுக்கு போனாங்க, 632ல வஃபாத் ஆனாங்க. 632க்கு பிறகு கிபி 1700 வரைக்கும் இந்த உலகத்தை கல்வியா, அறிவா, ஆற்றலா, சிந்தனையால், கண்டுபிடிப்புகளால், பொருளாதாரத்தால், அரசியல் மாற்றங்களால், கலாச்சாரங்களால், வரலாறுகளால், இப்படி உலகத்துல மொத்தம் 118 ஆய்வுத்துறைகள் இருக்கு. எல்லா ஆய்வுத்துறைகள்லையும் தன்னை ஈடுபடுத்தி இந்த உலகத்தை பாதுகாத்து வலிமையாக நிர்வகிச்சவர்கள் இஸ்லாமிய சமூகம். ஆனா கடந்த 300 வருஷம் 1700க்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சரிவடைஞ்சிட்டோம். எப்படி சரிவடைஞ்சோம்னா mentally, physically, socially, economically, educationally and politically. உதாரணத்துக்கு இந்தியாவில் 25 கோடி முஸ்லீம்கள் இருக்கிறோம். பார்லிமெண்ட்ல எங்களுடைய மெம்பர்ஸ் என்ன, 544 சீட்ல 76 சீட்டு எங்களுடையது. ஆனா சீட் நம்ம எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 24, 25, 26 இவ்வளவுதான் இருக்கும். அப்ப எல்லா நிலையிலும் பலகீனப்பட்டுட்டோம். ஏன்? என்னைக்காவது நம்ம யோசிக்கணும். எந்த சமூகம் தன்னுடைய தோல்விக்கான காரணத்தை தன்னிடத்திலிருந்து தேடாமல் மற்றவர்களை குறை சொல்கிறதோ அந்த சமூகம் எழுச்சி பெற்றதாக வரலாறு கிடையாது. முதல்ல நான் பலகீனம் அடைஞ்சேன்னா அதுக்கு காரணம் மற்றவங்க அல்ல. ஒரு மனிதன் வெற்றி அடைந்தால் பல பேர் காரணம். ஒரு மனிதன் தோல்வி அடைந்தால் அவன் தான் முதல் காரணம். முதல்ல இதை புரிஞ்சுக்கணும், நாம தான் முதல் காரணம். இப்ப நம்முடைய காரணம் என்ன? ரெண்டு காரணங்கள் நம்ம பலகீனம் அடைஞ்சிட்டோம். ரெண்டு காரணங்களால் நம்ம பலகீனம், தோத்து போகல, நம்ம வீழ்ச்சி அடையல, ஆனா பலகீனம் அடைஞ்சிட்டோம். ரெண்டு காரணங்கள். முதல் காரணம், நமக்கும் நம்மை படைத்தவனுக்கும் உள்ளான கனெக்ஷன் அந்து போச்சு.
குறைஞ்சிருச்சு. நமக்கும் நம்மை படைத்தவனுக்குமான அல்லாஹ்வுக்குமான தொடர்பு, இணக்கம், அது பலகீனம் அடைஞ்சிருச்சு, பலகீனப்பட்டுட்டோம். இரண்டாவது, சமநிலையை இழந்துட்டோம். பேலன்ஸ்டு சொசைட்டி, பேலன்ஸ்டு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத இழந்துட்டோம். ரொம்ப ஆழமா இதை நீங்க கவனிக்கணும். ரெண்டு தான் காரணம். முதல் காரணம் என்ன? நமக்கு ரெண்டு பொறுப்பு இருக்கு. முதல் பொறுப்பு என்ன? இபாதத், இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, அதை இழந்துட்டோம். அல்லாமா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இஹ்யா உலூமுத்தீன்ல ஹலீஃபா அப்படிங்கிறதுக்கு விளக்கப்படுத்தும் போது சொல்றாங்க, நமக்கு ரெண்டு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஒன்று இபாதத், இன்னொன்னு இமாரத். இபாதத்துங்கிறது இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, அதுல பலகீனம் அடைஞ்சிட்டோம். அவனோட தொடர்பு அந்து போச்சு. புஜபலமும் புத்தி பலமும் மட்டும் போதாது, ஆன்மீக பலம் வேணும். இந்த சமுதாயத்துடைய பிரச்சனைகளை, ஃபித்னாக்களை, குழப்பங்களை, அரசியல் சூழல்களை எதிர்த்து நிற்கக்கூடிய சமூகமாக இருக்கணும்னா வெறுமன அறிவு பத்தாது, வெறுமன அதிகாரம் பத்தாது, வெறுமன காசு பணம் பத்தாது. அதை தாண்டி ஒண்ணு வேணும். அதற்கு பேர் தான் ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட். அந்த அல்லாஹ்வுடைய தொடர்பு நம்மள்ட்ட குறைஞ்சு போச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது இமாம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு ஹலீஃபாவுடைய ரெண்டாவது ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? இமாரத். இந்த உலகத்தை பாதுகாக்கணும். இந்த உலகத்தினுடைய பொறுப்பு, இந்த உலகத்துக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கு நமக்கு. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தௌ வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தௌ வகினா அதாபன்னார். எல்லா நிலையிலும் துன்யா இல்லாம ஆகிரத் கிடையாது. இந்த துன்யாவை பாதுகாக்க வேண்டிய, பண்படுத்த வேண்டிய, மேம்படுத்த வேண்டிய, சீர்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு. ஒண்ணு இபாதத், இன்னொன்னு இமாரத். இந்த ரெண்டுலையுமே பலகீனம் அடைஞ்சிட்டோம். நல்லா யோசிச்சு பாருங்க. கடந்த 300 வருஷம், 1700க்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சரிவடைந்து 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 நம்ம தூரமாயிட்டோம். இப்ப திரும்ப அதை நாங்க மீட்டெடுக்கணும். பெரிய கஷ்டமெல்லாம் கிடையாது. திரும்ப இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 6-7 வருஷமா பயணம் செய்யறேன், மக்கள்கிட்ட போறோம், தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க, எல்லா இடங்கள்லையும் பெரிய விழிப்புணர்வு. குறிப்பா இளைஞர்கள், பெண்களுக்கு மத்தியில சரியான விழிப்புணர்வு. பேசின உடனே புரிஞ்சுக்கிறாங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்க, நாங்க என்ன செய்யணும்னு கேட்கறாங்க. ஒரு தெளிவு அவங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். We are not liability of India, we are asset of India. நாங்கள் இந்தியாவுடைய சுமைகள் கிடையாது, இந்தியாவுடைய சொத்துக்கள். நாங்க பலகீனமான மக்கள் கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கணும். நாங்க பலகீனமாக மக்களுக்கு மத்தியில சொல்லப்படுறோம். நாங்க பலகீனம் இல்ல. நிறைய படிச்சவங்க இருக்கிறாங்க, நிறைய வியாபாரிகள் இருக்கிறாங்க, நிறைய பிசினஸ் மேன் இருக்காங்க, நிறைய கல்வியாளர்கள் இருக்கிறாங்க. உண்மையிலேயே நல்லா தான் இருக்கிறோம். ஆனா இன்னும் நம்ம நல்லா ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பிளானோட பயணிக்கணும். அந்த பிளான் எங்க இருக்குன்னா ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையில தான் இருக்கு. அதுதான் எக்கனாமிக் சேம்பருங்கிறது. சும்மா ஒரு பேரு. அரசனுடைய தரப்புல ஒரு ரிஜிஸ்டர்ட் பாடியாக இருக்கணும். அது ஒரு பொருளாதாரங்கிற வார்த்தை வந்தப்ப நீங்க போய் யாரையாவது சந்திக்க போகும்போது உங்களுக்கு பெரிய வரவேற்பு கிடைக்கும்.
ஓகேவா? இப்ப உதாரணமா சமீபத்துல ஒரு மீட்டிங்க்கு நான் போயிருந்தேன். நாடார் சமூகத்தினுடைய மீட்டிங். அவங்களுடைய எக்கனாமிக் சேம்பர், நாடார் சமூகத்தினுடைய சேம்பருக்கு போயிருந்தேன். ஃபேமிலி டெவலப்மெண்ட் விஷயமா பேசினேன். அவங்க அதுல போட்டிருக்காங்க 90வது மீட்டிங், அது 90வது ஆனுவல் மீட்டிங், 90 வருஷமா பண்றாங்க. நாடார் சமூகம் ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சு அப்படின்னா தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டுன்னு இருந்தாங்க. இன்னைக்கு இந்திய வளர்ச்சியில 50% காரணம் அவங்க தான். காரணம் என்னன்னா வலிமையான சமூக கட்டமைப்பை ஏற்படுத்துறாங்க. தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் அவங்களுக்கு தான். பெரும் பெரும் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட். இந்தியாவிலேயே அதிகம் டொனேட் கொடுக்கவர் யாருன்னா சிவநாடார், ஹசியனுடைய CEO அவர் தான். காரணம் என்னன்னா அந்த மக்கள் ஒரு வலிமையான இளை சமூகத்தை உருவாக்குறாங்க. இப்ப நாம ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு சொசைட்டியை உருவாக்கவே முடியாது, அப்படி உருவாக்கிட்டு போனாங்க. ஜார்ஜ் பெசாங் அப்படிங்கிற எழுத்தாளர் சொல்றான், ஒரு எம்பையரை, ஒரு டைனாசிட்டியை உருவாக்கணும்னா குறைஞ்சது 200 வருஷம் ஆகும். நான் ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நான் படிக்கும் போது ஆச்சரியப்படுறேன். வெறும் 23 ஆண்டுகள்ல 1318 ஆண்டுகள் இந்த உலகத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு சமூகத்தை ஒரு தனி மனிதரால் எப்படி உருவாக்க முடிஞ்சிச்சு நான் பார்த்து ஆச்சரியப்படுறேன்னு சொல்றாங்க. நபியினுடைய வரலாறை பத்தி, இஸ்லாமிய வரலாறை பத்தி லட்சக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான ஆய்வாளர்கள் ஆய்வு செய்யறாங்க. பல பல்கலைக்கழகங்கள்ல பாடமாவே வச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம அந்த வரலாறை படிச்சு கூட பார்த்தது. அப்ப நாம நம்முடைய ரெஸ்பான்சிபிள் என்ன? ரெண்டு பொறுப்பு. நம்முடைய பலகீனத்துக்கான காரணம் என்ன? ஒன்று, அல்லாஹுடைய தொடர்பை நம்ம இழந்துட்டோம். ரெண்டாவது, சமநிலையை இழந்துட்டோம். What is சமநிலை? பேலன்ஸ்டு டெவலப்மெண்ட்னா என்ன அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை ஒரு பேலன்ஸ்டா தான் படைச்சிருக்கிறான். வானம், பூமி, நீர், நிலம், காற்று, இப்படி எல்லாத்தையும் ஒரு பேலன்ஸா தான் அல்லாஹ் படைச்சிருப்பான். இந்த பேலன்ஸை எப்ப நம்ம இழக்கிறோமோ அப்ப நம்ம காணா போயிருவோம், பலகீனப்பட்டு போயிருவோம். இந்த உலகம் இருக்குது நாலு விஷயங்களை கொண்டுதான் இயங்கும். ஒன்னு ஆன்மீகம், ரெண்டாவது அரசியல் சமூகம், மூணாவது பொருளாதாரம், நாலாவது கல்வி. இந்த நாளை கொண்டுதான் இந்த உலகம் இயங்குது. இந்த நாள்ல ஏதாவது மேல நின்றுகிட்டே இருக்கும், மேலதான் இருக்கும். நபிமார்களுடைய வருகை இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தை இயக்குனது எதுன்னா ஆன்மீகம். நபிமார்களுடைய வருகை நின்ன பிறகு ஆன்மீகம் குறைஞ்சு அரசியல் சமூக கட்டமைப்பு மிஞ்சிருச்சு, டெவலப் ஆயிருச்சு. இது 1756 வரைக்கும் பிரெஞ்சு புரட்சி வரையும் இருந்துச்சு. மொனார்கின்னு சொல்லுவாங்க, மன்னராட்சி. மன்னராட்சி எப்ப உடைஞ்சிச்சுன்னா, எப்ப பிரெஞ்சு ரெவல்யூஷன் ஏற்பட்டுச்சோ மன்னராட்சி உடைஞ்சு பொருளாதார கட்டமைப்பு வந்துருச்சு. இந்த பொருளாதார கட்டமைப்பு எது வரை இருந்துச்சுன்னா 2000 வரைக்கும் இருந்துச்சு, கிபி 2000 வரைக்கும். எப்ப டெக்னாலஜி வளர்ந்துச்சோ, நேஷனலைசேஷன் உலகமயமாக்கப்படுதல் வந்துச்சோ, அப்ப பொருளாதாரம் கீழே போய் டெக்னாலஜி மேல வந்துருச்சு. இன்னைக்கு உலகத்தை நிர்வகிக்கிறது எதுனா டெக்னாலஜி தான். ஒன்னு பயோடெக்னாலஜி, இன்னொன்னு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி.
அப்ப இஸ்லாமிய சமூகத்தினுடைய பலகீனத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, சமநிலையை நம்ம இழந்துட்டோம்னா அர்த்தம் என்ன அப்படின்னா, ஆய்வின் அடிப்படையில நான் சொல்றேன், ஆன்மீகத்துக்குள்ள போனவங்க சமூகத்தை பத்தி யோசிக்கிறது இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. ஆன்மீகத்துக்குள்ள போன கடந்த 300 வருஷமா, முன்னாடி அப்படி கிடையாது. நபியினுடைய காலத்தை பத்தி பேசுவோம், நான் காட்டுவேன் இப்ப எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி உருவாக்குனாங்கன்னு காட்டுவேன். ஆன்மீகத்துக்குள்ள போனவங்க சமூகத்தை பத்தி பெருசா கவலைப்படல. சமூகத்துக்குள்ள போய் அரசியல் போராட்டங்கள் அப்படின்னு போனவங்க தன் பொருளாதாரத்தை ஸ்டெபிலிட்டி பண்ணல. சுதந்திரம் வாங்கும் போது முஸ்லிம்களுடைய பொருளாதார கான்ட்ரிபியூஷன் GDP 28%, 28%. 2019-20 முஸ்லிம்களுடைய பொருளாதார பங்களிப்பு GDPல நம்முடைய பங்களிப்பு வெறுமனே 3%. 1.5 கோடி பேர் இருக்கக்கூடிய மார்வாடி சமூகம், பேனியா சமூகம், ஜெயின் சமூகம், இவங்க எல்லாம் 1.5 கோடி பேர் தான் இருக்கிறாங்க. ஆனா மொத்த இந்திய வளர்ச்சியில 26% பங்களிக்கிறாங்க. 25 கோடி பேர் இருக்கிறோம், ஆனா நம்முடைய பங்களிப்பு வெறுமனே 3%. 66 துறைகள்ல நம்ம வலிமையான சமூகமாக இருந்த நாம கடந்த 10 வருஷத்துல 15 வருஷத்துல எல்லா துறைகள்லையும் பின்வாங்கிட்டோம், பின்னெடுத்துட்டோம். அப்ப நம்ம இதெல்லாம் வலிமைப்படுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கு. பொருளாதாரத்துல ஸ்டெபிலிட்டி ஆகல. மூணாவது, பொருளாதாரம் சம்பாதிக்கணும் அப்படின்னு போனவங்க, கடை வைக்கணும், வியாபாரம் செய்யணும், வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு போனவங்க, ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன், போனவங்க தன் பிள்ளைங்களை அதிகாரிகளாக ஆளுமைகளாக உருவாக்கல, வலிமையாக கட்டமைக்கல. இப்ப இன்னைக்கு ட்ரெண்ட் என்னன்னா, பிள்ளைங்களை டாக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும், கலெக்டர் ஆக்கணும், ஜட்ஜ் ஆக்கணும் எல்லா பேரண்ட்டும் விரும்புறாங்க. ஆனா அடிப்படை தீன் கொடுக்கப்படுறது இல்லை. இப்ப நம்ம எங்க ப்ராப்ளத்துல இருக்கோம்னா சமநிலையை இழக்கிறோம். அல்லாஹ்வுடைய சமநிலை அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு மனிதனுக்கு ஆன்மீகமும் வேணும், சமூக கவலையும் வேணும், பொருளாதார ஸ்டெபிலிட்டியும் வேணும், கல்வி ஆளுமையும் வேணும். இந்த நாலும் சேர்ந்ததுக்கு பேர் தான் வளர்ச்சி. என் தலை மட்டும் பெருசாகுதுன்னா அதுக்கு பேர் வளர்ச்சி இல்ல. என் கால் மட்டும் பெருசாகுதுன்னா அதுக்கு பேர் வளர்ச்சி இல்ல. என் உடல் முழுக்க பெருசானாதான் வளர்ச்சி. அப்ப சமநிலையான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது என்னன்னா, ஆன்மீக ரீதியான வளர்ச்சி, சமூக ரீதியான வளர்ச்சி, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, கல்வி ரீதியான வளர்ச்சி. இந்த நாலு நிலைகள்லையும் சமூகத்தை வலிமையாக மாற்றுவதுதான் நம்முடைய நோக்கம். இது உங்களுடைய ஊர், இது உங்களுடைய மக்கள், இது உங்களுடைய ஜெனரேஷன், உங்களுடைய வருங்கால சந்ததிகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்குது. அதனாலதான் மாவட்டம் முழுக்க முதல்ல பள்ளப்பட்டியில தான் அதை ஸ்டார்ட் பண்ணோம். பள்ளப்பட்டியில ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க 34 டிஸ்ட்ரிக்ஸ்ல டீம் அமைச்சிருக்கிறோம். இதுல யாரும் தலைவர் செயலாளர் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இது ஒரு டீசென்ட்ரலைஸ்டு ஃபார்முலா. உங்க உங்க ஊரை நீங்க பாதுகாத்துக்கங்க. மயிலாடுதுறை மாவட்டமா ஒரு 20 பேர், 50 பேர், 100 பேர் ஒண்ணு சேருங்க.
உங்க மாவட்டத்தினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கலாம், உங்க இளைஞர்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கலாம், உங்க பொருளாதாரம் இங்க எப்படி இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டை உருவாக்கலாம், அரசினுடைய தேவைகளை எப்படி நம்ம அடையலாம், வருங்கால சந்ததிகளை எப்படி உருவாக்கலாம், வெளிநாடுகளுக்கு போற ஆண்களுக்கு எப்படி பயிற்சிகள் கொடுத்து அவங்களை எப்படி அந்த நாடுகளுடைய மிக முக்கியமான பொறுப்புகள்ல கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தூர நோக்கு பார்வை திட்டமிடுதல் தான் இந்த எக்கனாமிக் சாம்பருடைய நோக்கம். இது உங்கள் ஊர், இது உங்கள் மண், இது உங்கள் மக்கள், இது உங்கள் ஜெனரேஷன். நான் இன்னைக்கு வருவேன், பேசுவேன், கருத்துக்களை சொல்லுவேன், நான் கலைஞ்சு எங்க ஊருக்கு போயிருவேன். இந்த ஊரை பாதுகாக்க வேண்டிய, மேம்படுத்த வேண்டிய, சீர்படுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த வெற்றியாளர்கள் இருக்காங்கல்ல, ஜெயிக்கிறவங்க எல்லாம் எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு ஃபார்முலாவை பின்பற்றுவாங்க. நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். That is formula name வந்து கோல்டன் ரேஷியோ ஃபார்முலா, அதுக்கு பேர். அப்படின்னா என்னன்னா, ஒரு வேலையை செய்யும் போது ஏன் செய்யறோம் அப்படின்னு தெளிவான பார்வை நமக்கு வேணும். ஏன் இந்த மீட்டிங்க்கு வந்தோம், ஏன் இந்த அமைப்பு நமக்கு தேவை, ஏன் இந்த கட்டமைப்பு தேவை, ஏன் நம்முடைய இளைஞர்களை பாதுகாக்கணும், ஏன் நம்முடைய பெண்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஏங்கிற தெளிவான பார்வை நமக்கு வேணும். முதல் விஷயம். அப்பதான் வெற்றி பெற முடியும். ரெண்டாவது, என்ன செய்ய போறோம், what is our plan, நம்முடைய திட்டம் என்ன, திட்டம் 1, திட்டம் 2, திட்டம் 3, திட்டம் 4, திட்டம் நமக்கு தெரியும். SOP, standard operating process சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் உருவாக்குனாங்க. நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எப்படி பார்க்கிறோம்னா, வெறுமனே ஒரு ஆன்மீக மனிதரா பார்க்கிறோம். தொழுகை சொல்லி கொடுத்தாங்க, திக்ர் சொல்லி கொடுத்தாங்க, ஓத சொல்லி கொடுத்தாங்க, இதுதான் பார்க்கிறோம். இல்ல, இது வாழ்க்கையின் ஒரு பகுதி, ஈமானியத் ஒரு பகுதி, இபாதத் இன்னொரு பகுதி, முஅமலத் இன்னொரு பகுதி, முஅஷராத் இன்னொரு பகுதி, அஹ்லாக் இன்னொரு பகுதி, குடும்பம், பொருளாதாரம், எல்லா நிலையும் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த பெர்ஃபெக்ட் லீடர்ஷிப் இருக்கு. லீடர்ஷிப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மிகப்பெரிய தலைவர். அவங்க அந்த தலைமை எப்படி கட்டமைச்சிச்சு, எப்படி சஹாபாக்களை உருவாக்குனாங்க, எப்படி ஒரு ஐயாமுல் ஜாஹிலியா ஒண்ணுமே தெரியாத, எழுத படிக்க தெரியாத ஒரு சஹாபாக்களை 1300 வருஷம் இந்த உலகத்தை எப்படி நிர்வகிச்சாங்க. குலஃபாய் ராஷிதீன், உமையாக்கள், அப்பாசியாக்கள், உஸ்மானியாக்கள், முகலாய பேரரசு, இது மாதிரி 238 டைனாசிட்டிஸ் இருந்துச்சு. 1318 ஆண்டுகள்ல 238 டைனாசிட்டிஸ், அதாவது ஆட்சியாளர்கள். சாதாரண விஷயம் இல்ல, எம்பையர்ஸ். இது எப்படி கட்டமைக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த பிளான், அந்த பிளானுக்கு பேரு தான் இன்டகிரேட்டட் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் பிளான், ஒருங்கிணைந்த நிலையான வளர்ச்சி திட்டம். அதுதான் நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்து வாங்க, இந்த இது இருக்காத்தா? அமுக்கு மாத்துங்க, நீங்க மாத்துங்க.
மாத்து, அடுத்து மாத்து, அடுத்து மாத்து, நிப்பாட்டு, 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 கீழே வா, கீழே வா. என்னை மட்டும் இது வேணாம், தவிர்த்து. இங்க பாருங்க, முதல்ல சொன்ன மாதிரி நமக்கு ரெண்டு ரெஸ்பான்சிபிள் இருக்குது. ஒன்று இஸ்லாமிய மேம்பாடு, இன்னொன்னு சமுதாய மேம்பாடு. ஓகே, ஒன்னு இபாதத், இன்னொன்னு இமாரத். இபாதத்துங்கிறது கடமை, இமாரத்துங்கிறது சேவை. இறைவனுக்கு செய்வது, அல்லாஹ்வுக்கு செய்வது நம்முடைய கடமை. அந்த கடமை சரியாக இருந்தாதான் சேவைகளை சரியா செய்ய முடியும். இங்க என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, இபாதத்துக்குள்ள போனவங்க இமாரத்தை விட்டுட்டாங்க, இமாரத்துக்குள்ள போனவங்க இபாதத்தை விட்டுட்டாங்க. அப்படி விட்டுறக்கூடாது. ஒரு சமநிலையான வளர்ச்சி நமக்கு தேவைங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து வாங்க தம்பி, அடுத்தடுத்து வந்துகிட்டே இருங்க. ஓகே, இந்த 5 கேள்விகள் பாருங்க. இந்த ஆய்வினுடைய இந்த ஃபீச்சரிக் அனலைசிங், இந்த ஆய்வை நம்ம ஏன் செய்யணும்? ஒன்று, முஸ்லிம் உம்மத்தின் தற்போதைய நிலை என்ன? இப்ப இஸ்லாமிய மக்கள் இந்தியாவுல உலகத்துல எப்படி வாழ்றோம், என்ன மாதிரி நிலைகள்ல நம்ம ஆக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கறது எல்லாத்துக்குமே தெரியும், சொல்லணும்னு அவசியம் இல்லை. முஸ்லிம் உம்மத்தின் தற்போதைய நிலை என்ன? இந்த நிலை நீடித்தால் நம்ம எதை நோக்கி செல்வோம்? இப்படியே இருந்தா நம்முடைய நிலை என்னவாகும்? அடுத்த 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் என்ன ஆகும் அப்படிங்கிறத ப்ரிடிக்ஷன் பண்ணணும். வயிற்றுல கல்லு, சாப்பாட்டுக்கு வழி இல்ல, சொல்லப்பட்ட வார்த்தை ரோமையும் கிஸ்ராவையும் வெல்லுவோம்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்ன உடனே அங்க இருக்கக்கூடிய முனாஃபிக்குகள் சொன்னாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்ல, வயிற்றுக்கு கஞ்சி இல்ல, குடிக்க தண்ணி இல்ல, இவர் எப்படி ரோமையும் கிஸ்ராவையும் வெல்லுவாருன்னு நக்கல் பண்ணாங்க. அடுத்த 12 வருஷத்துல ஹஜரத் உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல முஆத் இப்னு ஜபல், ஹாலித் இப்னு வலீத் ரெண்டு சஹாபாக்களும் சைமல்டேனியஸா ஒரே நேரத்துல ரோமையும் கிஸ்ராவையும் வீழ்த்தினாங்க. ப்ரிடிக்ஷன், ஒரு நீண்ட தூர இலக்கு, சமயோகித புத்தி, சமயோகித புத்தி, நீண்ட இலக்கு. அந்த இலக்கு தான் மார்க்கத்தினுடைய வலிமை. அந்த இலக்கு இயற்கையிலேயே நம்ம கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனா நாம இந்த உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கினனால அது புரிய மாட்டேங்குது. இப்ப அதுல இருந்து கொஞ்சம் விலகி வந்து சுய பரிசோதனை செய்யணும், சுய ஆய்வு செய்யணும். தயவு செய்து வருங்கால சமூகம் பாதுகாக்கப்படணும்னா தற்கால சமூகம் தன்னை இழக்கணும், தியாகம் செய்யணும், அர்ப்பணிக்கணும். அப்பதான் அடுத்த சமுதாயம் வலிமையாக மாறும். இல்லைன்னா ஒன்று கோழைகளை விட்டு போயிருவோம், இல்லைன்னா உலகத்தை இன்பத்துல மூழ்கி போன அடிமைகளை விட்டுட்டு போயிருவோம். நல்லா பாதுகாக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லா இதை நம்ம டீல் பண்ணணும். இதை அறிவுபூர்வமா பார்க்கணும், உணர்வு பூர்வமா இல்ல. ரொம்ப நிதானமா என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், நம்ம ஊரை கல்வியில, சமூக நிலையில, வேலை வாய்ப்புகள்ல எப்படி உருவாக்கி கொண்டு போகலாம். இப்ப எல்லா நிலையிலும் ஒரு வலிமையான சமூகம் இன்னைக்கு தேவைங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அப்ப இந்த நிலை நீடித்தால் நம்ம எதை நோக்கி செல்வோம்? இந்த நிலைக்கான காரணம் என்ன?
வருங்காலம் எப்படி இருக்கும், எதிர்காலத்தை உருவாக்க என்ன செய்யணும், எப்படி செய்யணும், இந்த 5 கொஸ்டின் தான் that is called futuristic analysing studies. ஒரு விஷயத்தை படிக்கிறதுக்கு முன்பதாக இந்த 5 கேள்விகளை நமக்குள்ள கேட்டுக்கணும், புரிய ஆரம்பிக்கும் நமக்கு. அடுத்து வாங்க தம்பி, அடுத்து வாங்க. ஓகே, இப்ப இதெல்லாம் வந்து நம்முடைய தற்போதைய நிலையில இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ், நம்ம எதிர்கொள்ளக்கூடிய ப்ராப்ளம்ஸ். குழந்தைகள், பெண்கள், வாலிபர்கள், நிறைய வறுமை, தொழில்துறை வளர்ச்சி இல்லை, வேலை வாய்ப்பு, திறன் மேம்பாடு எல்லாத்துலயும் பலகீனமா இருக்கும். ஓகேவா? யாராவது ஒருத்தவங்க நல்லா தெரிஞ்சவங்க டக்கு டக்குன்னு மாத்துங்களேன், யாராவது தெரிஞ்சவங்க உட்காந்துக்குங்களேன். நீங்க அப்பா.